என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள் இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கான நாள் நெருங்கி வந்துவிட்டது. இன்னும் ஒரு வாரம்தான் சரியாக இருக்கிறது. நாம் வாக்களிக்க போகின்ற நாள் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி. தேர்தல் நடப்பது இந்தியாவில் யார் ஆட்சி அமைக்கப் போவது, மாநிலத்தில் அல்ல, யார் ஆட்சி அமைக்கப் போவது. ஏற்கனவே ஆட்சி செய்து கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவின் பிரதமராக இருக்கிறார். இப்பொழுது அடுத்து இந்தியாவின் பிரதமராக யார் வரப்போகிறார்? பாஜகவை சார்ந்த நரேந்திர மோடி அவர்களே மீண்டும் பிரதமர் ஆவாரா? மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்கள் யாரேனும் இந்தியாவில் பிரதமர் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டா என்பதற்கான தேர்தல் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்தியா முழுவதற்கும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த தேர்தலில் இரு அணிகள் மட்டுமே நேரடியாக மக்கள் மன்றத்தில் நிற்கிறது. ஒன்று இந்தியா கூட்டணி, இன்னொன்று தேசிய ஜனநாயக கூட்டணி. இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் திமுக அதிமுகவிற்கு நிகரான ஒரு வலுவான கூட்டணியை அமைத்து களத்தில் நிற்கிறது. மற்ற மூன்று அணிகளும் தேசிய மாநிலம் என்று சில கட்சிகளை உள்ளடக்கி கூட்டணிகளை கட்டமைத்து மாநிலத்தில் களத்தில் நிற்கிறது. இப்படி நான்கு முனை போட்டி தமிழகத்தில் வலுவாக நிற்கின்ற இந்த தேர்தலில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, இந்த மூன்று கூட்டணிகளுக்கும் இடையில்தான் இங்கு போட்டி கடுமையாக இருக்கிறது. இந்த மூன்று கூட்டணியில் யார் வெற்றிக்கனியை பறிப்பார்கள் என்பதை நிர்ணயிக்கின்ற இடத்தில் நாம் தமிழர் கட்சி இருப்பதாக பேசப்படுகிறது. இந்த களம் இப்படி போய்கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில நம்முடைய ஆதங்கம் என்ன அப்படின்னா, மத்தியில் யார் ஆட்சிக்கு வருவார்கள் என்பது ஓரளவிற்கு ஏறத்தாழ முடிவு ஆகிவிட்டதாகத்தான் அறியப்படுகிறது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் வேண்டுமென்றால் வாய்க்கு வந்ததை பேசிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கள நிலவரம் அப்படி அல்ல. இந்தியா கூட்டணி என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் மு க ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் திருமாவளவன் அவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை தாண்டினால் இந்தியா கூட்டணி என்ற பேச்சே இல்லாத மாநிலங்கள் பல இருக்கிறது. அந்த இடங்களில் எல்லாம் போட்டிகளே இல்லாத நிலை இருக்கிறது. அங்கெல்லாம் பிஜேபி வலுவாக இருக்கிறது. பிஜேபிக்கு எதிரில் நிற்பதற்கு வேட்பாளர்கள் இல்லாத ஒரு நிலையும் இருக்கிறது. பொதுவாக பெரும்பாலான வட மாநிலங்களில் அதிகமான இடங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஆகையால தான் தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் குறிப்பாக ஒரு இடத்தில் பிஜேபி வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட மத்தியில் பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும். இதில் மாற்று கருத்து இல்லை. நம்முடைய ஆதங்கம் எல்லாம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் இருவரும் ஊழல் கட்சிகள். இந்த இருவரும் ஊழல் கட்சிகளிலிருந்து மக்களுக்கு ஒரு மாற்று வேண்டும்.
அந்த மாற்றத்தை யார் கொடுக்க வேண்டும் என்றால் மக்கள் தான் அந்த மாற்றத்தை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் ஆட்சி அதிகாரம் என்பது மக்களுக்கானது. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில பத்திரிகையாளர்கள், சில நடுநிலைவாதிகள், அரசியல் விமர்சகர்கள் பல முகங்களோடு பசுத்தோலை போற்றிய திராவிட புலிகளாக திரிகின்ற பல முகங்களை நாம் பார்க்கிறோம். இந்த முகங்கள் செய்கின்ற அநியாயங்கள் மட்டும் நம்மால ஏற்றுக்கொள்ள முடியல. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஊடகங்களும் எதுவோ ஒரு கட்சிக்கு சாதகமாகத்தான் அரசியல் செய்கிறது. அது திமுகவாக இருக்கலாம் அல்லது அதிமுகவாக இருக்கலாம். இந்த இரண்டு இயக்கங்களுக்கு சாதகமாகத்தான் இந்த காட்சி ஊடகங்கள் நிகழ்ச்சிகளை தொகுக்கிறது. அந்த வகையில தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து காட்சி ஊடகங்களுமே திராவிட கட்சிகளுக்கு அடிமையாகத்தான் வேலை செய்கிறது. ஒன்று திமுகவை ஆதரிக்கலாம், இல்லை என்றால் அதிமுகவை ஆதரிக்கலாம். இந்த இரண்டு கட்சிகளை தாண்டி இந்த இரண்டு கட்சிகளை தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்கள் மற்ற கட்சிகளை ஆதரிப்பது இல்லை. காரணம், திராவிட கட்சிகள் தான் அவர்களை வளர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையானதை இந்த திராவிட கட்சிகள் தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால பெற்றதற்கு அந்த ஊடகங்கள் பணி செய்கிறது. இந்த ஊடகங்கள்ல சில நடுநிலை நக்கிகள் என்ற பேர்ல போய் உட்கார்ந்துகிட்டு திமுகவுக்கு ஓட்டு கேட்கிறாங்க, அதிமுகவுக்கு ஓட்டு கேட்கிறாங்க. இந்த ரெண்டு வேலையை நான்காவது தூண் என்று சொல்லிக்கொண்டு ஊடக தர்மம் என்றால் என்ன, ஊடக அறம் என்றால் என்ன, நடுநிலை என்றால் என்ன என்பதை எள்முனை அளவு கூட அறிந்து கொள்ளாமல், எள்முனை அளவு கூட அதை எண்ணி பார்க்காமல் ஊடகங்கள்ல போய் உட்கார்ந்துக்கிட்டு திமுகவிற்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு கேட்கறது உங்களுக்கு வெக்கமெல்லாம் இல்லை? மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிட்டு போய் கேட்காதீங்க. மூத்த திமுக உறுப்பினர்னு போய் சொல்லிக்கிட்டு கேளுங்க. மூத்த அதிமுக உறுப்பினர்னு போய் சொல்லிக்கிட்டு ஓட்டு கேளுங்க. ஊடகவியலாளர்கள் அப்படின்னு போய் சொல்லிட்டு செய்தி சேனல்ல உட்கார்ந்துக்கிட்டு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு சேகரிப்பது ஊடக தர்மத்திற்கு எதிரானது அப்படின்றத முதல்ல நீங்க உணருங்க. அப்பொழுதாவது நாம் ஊடகத்தில் பணி செய்கிறோம் என்ற அந்த நினைப்பாவது உங்கள் மனசுல சற்று வரும். நீங்க ஊடகத்துல போய் உட்காரும் போது திமுக காரனாவே போய் உட்கார்றீங்க, ஊடகத்துல போய் உட்காரும் போது அதிமுக காரனாவே போய் உட்கார்ந்துக்கிறீங்க. பிறகு நீங்கள் பேசுகின்ற வார்த்தைகள்ல இருந்து நடுநிலையான பேச்சுகள் எப்படி உங்களிடமிருந்து எதிர்பார்க்க முடியும் மக்கள்? நான் ஏன் கேட்கிறேன்னா, என்ன ஒருத்தரா இருந்தா, ரெண்டு பேரா இருந்தா, மூணு பேரா இருந்தா, அஞ்சு பேரா இருந்தா கூட நம்பர் விட்டு விரல் விட்டு சொல்லிடலாம். ஒரே ஒரு நேர்மையான பத்திரிகையாளன் ஒரு ஆளை விரல் நீட்டி சொல்ல முடியுதா? இவர் தான் ரொம்ப தங்கமான பத்திரிகையாளர், இவர் தான் ரொம்ப கோல்டு, இவர் தான் வைரம் சொல்ல முடியுதா யாரனா? நான் ஏன் இந்த அளவிற்கு ஆதங்கப்பட்டு இந்த விஷயத்தை சொல்ல வரேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த ரெண்டு கட்சிகளும் மிகப்பெரிய அநீதி இயக்கங்கள் என்பது உலகறிந்தது, மாநிலம் அல்ல உலகே அறிந்தது. உலகறிந்த ஊழல் கட்சிகள். மாற்று கருத்து உண்டா? கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
ஊழல் ஊழலுக்கும் இந்த கட்சிகளுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு பதிவு பண்ணுங்க. திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் ஊழலுக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு கட்சி. இரண்டு கட்சி போன்று நீதிமான்கள் இருந்த கட்சி வேறு எதுவுமே இல்லைன்னா சொல்லுங்க கமெண்ட்ல. ஆனால் இந்த கட்சிகள் மீண்டும் வெற்றி பெற வேண்டிய அவசியம் இருக்கிறதா மாநிலத்திற்கு? ஆ ராசா வெற்றி பெற்று விடுவார், ஸ்ரீபெரும்புதூர்ல டி ஆர் பாலு வெற்றி பெற்று விடுவார், மத்திய சென்னையில தயாநிதி மாறன் வெற்றி பெற்று விடுவார், அரக்கோணத்துல ஜெகத் ரட்சகன் வெற்றி பெற்று விடுவார், தென் சென்னையில தமிழச்சி தங்கப்பாண்டியன் வெற்றி பெற்று விடுவார். இப்படியெல்லாம் உட்கார்ந்துகிட்டு ஊடகத்துல பேசுற நீங்கள்லாம் பத்திரிகையாளர்களா? நீங்கள் எல்லாம் அரசியல் விமர்சகர்களா? நீங்கள் எல்லாம் நடுநிலைவாதிகளா? தயாநிதி மாறனுக்கு மீண்டும் வெற்றி பெறுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? அவர் வெற்றி பெற்ற தொகுதிக்கு இதுவரைக்கும் என்னத்தை பண்ணி இருக்காரு? ஜெகத் ரட்சகன் தொகுதியில காரி காரி துப்புறாங்களே அந்த மக்கள், அந்த ஜெகத் ரட்சகன் ஏன் மீண்டும் வெற்றி பெறணும்? ஆராசா ஜன ஜனங்களை நாயை பேயை தூக்கி வெளியே போடுறான்னு மக்கள் மன்றத்துல போய் நின்று சொன்னவராச்சே, அவரெல்லாம் வெற்றி பெறணுமா? ரெண்டாயிரம் கோடி ஊழல் செய்த ராசா வெற்றி பெறணுமா? ரெண்டாயிரம் கோடி ஊழல் செய்த கனிமொழி வெற்றி பெறணுமா? இந்தியா என்ற இந்த பெரும் தேசத்திற்கே மக்களால் போற்றப்படுகின்ற, மக்களோடு மக்களாக இணைந்து விட்ட ஒரு மிகப்பெரிய திட்டத்தை கொண்டு வந்து தேசத்துக்கு அர்ப்பணித்த ஒரு இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சியின் வேட்பாளர்களை குறை கூறுகின்ற இந்த திராவிட பச்சோந்திகளுக்கும் இந்த திராவிட பச்சோந்தி அடிமை ஊடகவியலாளர்களுக்கும் தகுதி இருக்கிறதா? தயாநிதி மாறன் வெற்றி பெற்று விடுவார் என்று சொல்லுகின்ற இந்த நடுநிலை நக்கிக்கு கடலூர்ல தங்கர் பச்சான் வெற்றி பெறுவார், அவர் வெற்றி பெறுவதற்கு அத்தனை தகுதியுள்ள வேட்பாளர் என்று சொல்லுவதற்கு நா கூசுகிறதா? தங்கர் பச்சான் மீது என்ன குற்றத்தை நீங்கள் இதுவரையில் கண்டிருப்பீர்கள்? அவர் வெற்றி பெறுவார், அவர் சிறந்த வேட்பாளர், அவர் உண்மையிலேயே ஒரு சிறந்த எழுத்தாளர், சிறந்த ஒரு மக்கள் தொண்டன் என்று சொல்லுவதற்கு உங்கள் நா கூசுகிறது இல்லையா? தங்கர் பச்சான் அவர்கள் அவர் தடம் பதித்த ஒவ்வொரு இடத்திலும் மக்களுக்கான குரலை அழுத்தமாக பதிவு செய்தவர். அவரை பற்றி இந்த பத்திரிகையாளர்களுக்கு தெரியாதா? இந்த களத்தில் இருக்கின்ற வேட்பாளர்களை தங்கர் பச்சானை விட ஒரு சிறந்த வேட்பாளரை உங்களால் காட்ட முடியுமா? பாமக நிறுத்தியதாலேயே தங்கர் பச்சான் சிறந்த வேட்பாளர் இல்லை. அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சி திலகபாமா என்ற ஒரு மிகப்பெரிய போராளியை களத்தில் நிறுத்தி இருக்கிறது. திருமதி திலகபாமா அவர்களை விட சிறந்த வேட்பாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்களா? ஆனால் கனிமொழி வெற்றி பெற்று விடுவார், ராசா வெற்றி பெற்று விடுவார், டி ஆர் பாலு வெற்றி பெற்று விடுவார், ஜெகத் ரட்சகன் வெற்றி பெற்று விடுவார் என்று மூச்சு முட்டை கத்துகின்ற இந்த பத்திரிகை நடுநிலை நக்கிகளுக்கு நான் கேட்கிறேன், திலகபாமா அவர்கள் திண்டுக்கல்லில் வெற்றி பெற தகுதியற்ற வேட்பாளரா?
அவர் வெற்றி பெறுவதற்கு அவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லையா? இப்படி உட்கார்ந்து பேசுவீங்களா நீங்க ஊடகத்துல? கனிமொழியை விட திலகபாமா நூறு மடங்கு உயர்ந்தவர். அறிவிலும் ஆற்றலிலும் திறமையிலும் அவருடைய மக்கள் சேவையிலும் கனிமொழியை விட நூறு மடங்கு உயர்ந்தவர், சிறந்தவர் மக்கள் தொண்டில். திலகபாமா அவர்கள் திண்டுக்கல் தொகுதியில் வெற்றி பெற்று விட்டால் திண்டுக்கல் தொகுதி தமிழ்நாட்டில் ஒரு முன்மாதிரி தொகுதியாக மாற்றி காட்டுவார் திலகபாமா. அவ்வளவு திறமை மிக்க ஒரு வேட்பாளர் திலகபாமா அவர்கள். ஆனால் இந்த வேட்பாளரை விட திருடர் கூட்டங்கள் நிறுத்தி இருக்கின்ற வேட்பாளர்கள் சிறந்த வேட்பாளர்கள் என்று பேசுகின்ற பத்திரிகையாளர்கள், நீங்கள் திமுகவிற்கு அதிமுகவிற்கு வாக்கு கேட்கிறீர்களா அல்லது திமுகவும் அதிமுகவும் மக்களுக்கு செய்திருக்கின்ற அநியாயங்களை அநீதிகளை சொல்ல வந்தீர்களா? பத்திரிகையாளர் என்பவர்கள் இந்த வேட்பாளர்கள் ஏற்கனவே வெற்றி பெற்றவர்கள். இயக்கம் தமிழகத்திற்கு செய்த அநீதிகளை சொல்லுங்கள், இந்த இயக்கத்தில் நிற்கின்ற இந்த வேட்பாளர்களின் உண்மை முகங்களை சொல்லுங்கள். எல்லாம் சொல்ல மறுத்துட்டு அவர்களுடைய புகழை பாடிக்கொண்டிருக்கிறீர்கள் செய்தி சேனல்ல போய் உட்கார்ந்துக்கிட்டு. தமிழ்நாட்டில் இருக்கின்ற பத்திரிகையாளர்கள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற செய்தி ஊடகங்கள் அனைத்துமே திராவிடத்தின் கைகூலிகள். அவர்கள் போடுவதை தின்றுவிட்டு அவர்களிடம் வாலாட்டி நிற்கின்ற அதை விட கேவலமானவர்கள் இந்த பத்திரிகை துறையில் பணியாற்றுகின்ற ஒவ்வொரு பச்சோந்திகள். தயவு செய்து நான் சொல்றது, திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிக்கும் வாக்களிக்காதீங்க. காரணம் என்னன்னா, இவர்கள் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக உங்களின் வாக்குரிமையை பெற்றவர்கள். ஆனால் இதுவரையில் தமிழ்நாட்டில் கொண்டு வந்த மாற்றங்களோ ஏற்றங்களோ என்ன என்பதை அவர்களை பட்டியலிடச் சொல்லி கேட்டுவிட்டு அவர்கள் கூறுவதில் உண்மை இருக்கிறதா என்பதை புரிந்து கொண்டு அந்த இயக்கத்திற்கு வாக்களிங்க. உண்மையிலேயே இந்த திமுகவும் அதிமுகவும் தான் தமிழ்நாட்டிற்கு தேவையான இயக்கம் என்றால் இதுவரையில் தமிழ்நாட்டில் எந்த இலவசமும் கொடுக்க கூடாது. அந்த அளவிற்கு தனி மனிதன் பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்க வேண்டும். அப்படி தனி மனித வளர்ச்சி இந்த நாட்டில் மாநிலத்தில் உயர்ந்திருந்தால் அதற்கு காரணம் அந்த ஆண்ட இயக்கங்கள் தான். இங்கு தனி மனித வாழ்க்கை, தனி மனித பொருளாதாரம் அத்தனையும் இன்னும் பாதாளத்தில் இருக்கிறது. அதற்கு காரணம் ஆட்சியாளர்கள் தான். இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமா என்பதை சிந்தித்து தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருக்கின்ற நேர்மையான வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து உங்கள் வாக்கை அவர்களுக்கு செலுத்தி உங்களுக்கானவர்களாக மாற்றுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.